பஞ்சு முட்டாய் சீலகட்டி. என்னடா திடீர்னு பஞ்சு முட்டாய் பாட்டெல்லாம் பாடுறேன் அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஸ்நாக்ஸ் அப்படின்னா அது பஞ்சு மிட்டாய் தான். நம்ம ஏதாவது கோவில் விசேஷத்துக்கோ இல்ல எக்ஸிபிஷனுக்கோ போனோம்னா முதல்ல நம்ம வாங்கி சாப்பிடுற ஐட்டம் அப்படின்னாலும் அது பஞ்சு மிட்டாய் தான். இந்த பஞ்சு மிட்டாய பாக்கெட்ல இருந்து எடுத்து நாக்குல வச்சா அது கரையும் பாத்தீங்களா? அடடா, அந்த டேஸ்ட நினைக்கிறப்பவே நாக்குல எச்சு ஊறுதுங்க. ஆனா இந்த பஞ்சு மிட்டாய சாப்பிடுறதுனால கேன்சர் வரும் அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உண்மைதாங்க. புதுச்சேரியில 30 இளைஞர்கள், வடமாநிலத்து இளைஞர்கள் இந்த பஞ்சு மிட்டாயை வித்துட்டு இருந்திருக்காங்க. இத பார்த்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து செக் பண்ணிருக்காங்க. இதுல ஏதாவது ரசாயன கலவை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பஞ்சு மிட்டாயை வாங்கி செக் பண்றப்பதான் தெரியுது, இதுல ரோடமின் பி அப்படிங்கிற விஷ நிறமி கலந்திருக்காங்க. இதை எதுக்காக பயன்படுத்துவாங்கன்னு கேட்டீங்கன்னா, தீக்குச்சியிலையும் இந்த ஊதுபத்திலையும் நிறத்துக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த ரசாயனத்தை எடுத்துட்டு வந்து உணவு பொருள்ல கலந்திருக்காங்க. அது மார்க்கெட்ல ரொம்ப கம்மி ரேட்ல கிடைக்குதுங்கிறதுக்காக இந்த ரசாயன கலவையை கொண்டு வந்து இந்த பஞ்சு மிட்டாயில கலந்திருக்காங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, பெரியவங்களை விட குழந்தைங்க தான் இந்த பஞ்சு மிட்டாயை விரும்பி அதிகமா சாப்பிடுறாங்க. இந்த பிஞ்சு குழந்தைங்களுக்கு இந்த வயசுலயே இந்த கெமிக்கலை நம்ம கொடுக்கறோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு கேன்சர் வராத என்னங்க ஆகும்? இன்னைக்கு இருக்கிற உலகம் வந்து ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. சாப்பிடுற ஃபுட்டு எல்லாமே ரொம்ப ஜங்க் ஃபுட்டாவும் ஃபாஸ்ட் ஃபுட்டை தான் வந்து குழந்தைங்க அதிகமா விரும்பி சாப்பிடுறாங்க. தயவு செஞ்சு பெற்றோர்கள் ஒரு விஷயத்த ஞாபகத்துல வச்சுக்கோங்க, குழந்தைங்களுக்கு இந்த பஞ்சு மிட்டாய்னு கிடையாதுங்க. கடையில விற்கிற பேக் பண்ண ஐட்டம் இருக்கு பாத்தீங்களா, பாக்கெட்ல பேக் பண்ணி கவர் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா, கலர் கலரா. இந்த முட்டாயில இருந்து, இந்த சிப்ஸ்ல இருந்து, இந்த பஞ்சு மிட்டாயில இருந்து இந்த ஐட்டம்ஸ் எதுவுமே குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. இது எல்லாமே அவங்களுக்கு ஆபத்தை தான் விளைவிக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வீட்லயே நீங்க குழந்தைங்களுக்கு நீங்க வந்து தின்பண்டம் வந்து தயார் பண்ணி கொடுக்கலாம். எள்ளு உருண்டை, கடல உருண்டை, கேழ்வரகு உருண்டை, பொட்டுக்கடலை உருண்டை, பொரி உருண்டைன்னு நிறைய விஷயங்கள் நீங்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இன்னைக்கு இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு நிறைய பேத்துக்கு இதை செஞ்சு கொடுக்கறதுக்கு டைம் இல்ல, அது எனக்கும் தெரியுது. நிறைய நிறைய கடைகள்லயும் சரி, நிறைய இடத்துல இன்னைக்கு ஆர்கானிக் ஸ்நாக்ஸ் வந்து அவங்களே சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்லயே செஞ்சு சேல்ஸ் பண்றாங்க, நிறைய குடிசை தொழில் மாதிரி. இவங்களுக்கெல்லாம் நாம வந்து இந்த பொருளை நம்ம வாங்குறப்ப அவங்களுக்கு ஆதரவு கொடுத்த மாதிரியும் இருக்கும், ஒரு பக்கம் நமக்கு நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிட்டா அந்த சாட்டிஸ்ஃபைடும் இருக்கும். அதனால மறக்காம இதுக்கு மேல உங்க குழந்தைங்களுக்கு இந்த ஜங்க் ஃபுட்ஸ், இந்த பேக்கெட்ல இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்காம நீங்க தயவு செஞ்சு ஆர்கானிக் ஃபுட்ஸா உங்க குழந்தைகளுக்கு சிறுதானிய உணவுகளை கொடுக்க பழகிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களோட ரிலேஷன்ஸ்க்கு மறக்காம குழந்தைங்களுக்கு இதை வந்து காமிங்க. இதனால என்னென்ன ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லுங்க, கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.